Hi friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்னு சொல்லலாம், டிஃபன் ரெசிபின்னு சொல்லலாம், டின்னர் ஆர் லஞ்ச் எப்படி வேணால் சொல்லலாங்க. எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்டியான எம்மியான ரெசிபின்னு தாங்க இதை நான் சொல்லுவேன். ஒரு சில ரெசிபி க்ளோஸ் டு ஒரு ஹார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ரெசிபி தாங்க இது. எனக்கு அவ்வளோ ஒரு ஃபேவரட்டான French Toast தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய சின்ன வயசுலேருந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்க ரெசிபியில் இதுவும் ஒன்றுங்க. அவ்வளோ ஒரு ஃபேவரட்டான எப்போவுமே திகட்டாத ஒரு ரெசிபினா இந்த French Toast தாங்க. இந்த French டோஸ்ட்டை நான் செஞ்சு கொடுத்த யாருமே பிடிக்கலன்னு இது வரைக்கும் சொன்னதே கிடையாதுங்க. அவ்வளோ சூப்பரான ரெசிபி பாருங்கள். 6 ஸ்லைஸ் ப்ரெட் நான் எடுத்திருக்கேங்க. கொஞ்சமாக செஞ்சு காமிக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு 6 ஸ்லைஸ் ப்ரெட் மட்டும் எடுத்திருக்கேன். 6 ஸ்லைஸ்க்கு 2 முட்டை போதுங்க. எங்கேயாவது நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா இல்லை ஸ்கூலுக்கு உடனடியாக லஞ்ச் பேக் பண்ணணும் அப்படின்னா இதை விட பர்ஃபெக்டான ரெசிபி எதுவுமே கிடையாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பிரெட் ஆம்லெட் மாதிரி தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, இது ஒரு மைல்ட் ஸ்வீட்னஸோடு இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்காது. அப்படி ஒரு ரெசிபி நம்ம சாப்பிட சாப்பிட ரொம்ப திகட்டவும் திகட்டாது, ரொம்ப அருமையாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு முட்டைக்கு 2 ஸ்பூன் சர்க்கரை இதுக்கு அளவானதுங்க. அப்படி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வேணும் அப்படின்னா 1 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த முட்டையும் சர்க்கரையும் நல்லா ஃப்ளஃபியாக நீங்கள் பீட் பண்ணணுங்க. ஏன்னா நம்ம பால் கலக்கும் போது இது கூட பால் கலப்போம். பால் கலக்கும் போது நம்மளுக்கு சர்க்கரையும் இந்த எக்கும் பீட் பண்ண முடியாது. அதனால பால் கலக்கிறதுக்கு முன்னாடியே இந்த சர்க்கரையும் முட்டையும் நல்லா ஃப்ளஃபியாக நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஃபோக் போதுங்க. ஃபோக் இல்லாட்டி ஸ்பூன் இருந்தாவே நல்லா நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். இல்லை பீட் இருந்தால் கூட நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா சர்க்கரை கரைஞ்சிடணும். கரைஞ்சதுக்கப்புறம் நாம் பால் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம 6 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துக்கிறோம், 2 முட்டை எடுத்துருக்கோம், 4 ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கோம். அதனால நம்ம பால் வந்து அளவாக 1 டம்ளர் நம்ம ஊற்றினா போதும். 6 ஸ்லைஸுக்கு 1 டம்ளர், அதாவது 200 கிராம். 200 கிராம் நம்மளுக்கு பால் போதுங்க. போட்டுட்டு அதையும் நல்லா பீட் பண்ணணும். இப்போ நம்ம முட்டையும் சர்க்கரையும் நல்லா கலந்தாச்சு. அதனால் இந்த பாலை போட்டு கலக்கிறப்போ நம்ம ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். இது கூட ஒரு சிட்டிகை உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. எந்த இனிப்பு செய்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்குவோம். ஏன்னா அது ஸ்வீட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணிவிடும். இப்போ பாருங்கள், பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா ஃப்ளஃபியாக நம்ம பீட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ தோசைக்கல் வச்சுட்டு நம்ம நெய் யூஸ் பண்ணலாங்க. இதுக்கு நெய் யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ அந்த அரோமாவே உங்களுக்கு வந்துட்டு அந்த ரூம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிரும். அவ்வளோ ஒரு அரோமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த French Toast உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னொரு முறை வேணும்னு சொல்கிற ரெசிப்பியில் இதுவும் ஒன்றுங்க. இதோட டேஸ்ட்டும் இதோட ஸ்மெல்லையும் யாருமே கண்டிப்பாக மறக்கவே மாட்டாங்க.
பாருங்கள், இப்போ ஒவ்வொரு ப்ரெட்டாக எடுத்துகிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் தான் நம்ம போட்டுட்டு நம்ம கலக்கணும். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. கையிலேயே நீங்கள் எடுத்துகிட்டு அதை நனைச்சிருங்க. அப்படியே நல்லா மூழ்க வச்சுருங்க. நல்லா அப்சர்வ் ஆகட்டும். அப்சர்வ் ஆகிட்டதுக்கப்புறம் நீங்கள் அதில் போட்டு எடுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா அப்சர்வ் ஆகிற மாதிரி நனைச்சிருங்க. நனைச்சிட்டு நீங்கள் போட்டு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டுக்கு நிறைய பேர் நிறைய சேர்ப்பாங்க. மில்க் மேட் சேர்ப்பாங்க, ஏலக்காய் சேர்ப்பாங்க. இதெல்லாம் எதுவுமே வேண்டாங்க. வெறும் இந்த 3 பொருளை வச்சு சிம்பிளாக இருக்கிறது தான் எப்போவுமே ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு டேஸ்டியாக இருக்கும். அந்த வகையில் இது லஞ்சுக்காக இருந்தாலும் டின்னருக்காக இருந்தாலும் அவ்வளோ அரோமேட்டிக்காக அவ்வளோ சாப்பிட்றதுக்கு ரொம்ப நேரம் கழித்து கூட நம்ம சாப்பிட்றதுக்கு அப்படியே இருக்கும். அதோட சுவை எப்போவுமே நாக்கில் அப்படியே இருந்துகிட்டே இருக்கிற ரெசிபினா அது இந்த ரெசிபி தாங்க. பாருங்கள், ரொம்ப கருகாமல் மீடியம் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இதை பொரிச்சு எடுங்க. ஏன்னா நம்ம பால் இதெல்லாம் எக் இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, சேர்த்துருக்கனால கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். அதனால மீடியமில் வைங்க, இல்லாட்டினா ரொம்ப கருகிரும், டக்குன்னு உள்ளே பார்த்தா வேகாமல் இருக்கும். அதனால மீடியம் சிம்மில் வச்சுட்டு அப்படியே நல்லா திருப்பி போட்டுட்டு நல்லா லைட் ப்ரௌனில் செவந்த உடனே நீங்கள் எடுத்துடலாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டுக்கு சர்க்கரை நீங்கள் எவ்வளோ அளவு உங்களுக்கு ஸ்வீட்னஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஒரு முட்டைக்கு 2 ஸ்பூன் சர்க்கரை அளவாக இருக்கும். இதுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரை போடணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் போட்டுக்கலாங்க, அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாமே இந்த ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டவங்க யாருமே பிடிக்கலன்னு இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் ஈஸியஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்டாக dinner or lunch or snacks அப்படின்னா இந்த ரெசிபி தாங்க நான் ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டை சொல்லுவேன். பாருங்கள், நான் பிரித்து காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாகவும் டெலிஷியஸாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி நம்ம முட்டை பால் எல்லாத்தையும் சேர்க்குறனால குழந்தைங்களுக்கும் காலைல கொடுக்கும்போது ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye.